அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு மீண்டும் உங்களுக்கான அந்த புத்தாண்டு வாழ்த்தையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொண்டு இப்போ இண்டிவிஜுவல் ராசிக்கு இந்த புத்தாண்டு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு அவங்களுக்கு இந்த 2026 என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தனம் லாபம் பார்க்க கர்ணம் போடும் ஆண்டு. தன லாபம் பார்க்க கர்ணம் போடும் ஆண்டு அப்படிங்கிற தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். இப்போ அந்த தலைப்புலேருந்தே நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், சும்மா கிடைக்காது தன லாபம், அதுக்கு கர்ணம் போடணும். கர்ணம்னா குட்டி கர்ணம் போடுறது அப்படிம்பாங்க இல்லையா? கர்ணம் போடுறா ராஜா அப்படின்னு ராமா அப்படின்ட்டு இந்த குரங்காட்டிகள் பண்ணுற மாதிரி கூத்தாட வேண்டியது தான். அந்த மாதிரி தான் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஏன்னா மேஜர் கோள்கள்லாம் அந்தளவுக்கு நல்லதாக இல்லை. ஏற்கனவே 12 ராசிகளுக்கும் 3 வகையில் பிரித்தப்போ உங்களுக்கு 3rd rank தான் கொடுத்துருப்பேன். இப்போ 3வது ரேங்க்னா கடைசி இதில் தான் இருக்கீங்க. இதை வீடியோவில் எத்தனை சதவீத நன்மைகள்னா ஒரு 50% நன்மைகள், 50-50 தான். இப்படியும் அப்படியும் தான் இருக்கும். பெருசாக நல்லதுகள் இருக்காது. இது ஓரளவு சமாளிக்கிற மாதிரி. நல்ல தசாபுத்தியாக இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க, இல்லாட்டி டேஞ்சர், சிக்கல் வர மாதிரி இருக்குது. ஏன் அதை மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன், என்ன மாதிரி சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு 2, 11 கூடையுமா உச்சமாகிறான். அதனால தன லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது லாபமாக கிடைச்சா பரவாயில்ல, பொருள் கடனாக கிடைச்சிச்சின்னா, பிரச்சனையோட பணம் வந்துச்சுன்னா, அதெல்லாம் நம்மள்கிட்ட வரக்கூடிய பணம் நல்லபடியாக வரணும். அதில் வந்து இப்போ அதில் சிக்கல்கள், பிரச்சனை, இப்போ மற்றவங்களோட வைத்தறிச்ச, மற்றவங்களுடைய கஷ்டங்களோட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் வட்டி தொழிலை வேணாம்பாங்க பல பேரும். வட்டி தொழில் செய்கிறது வேணாம்ப்பா, வட்டி காசை வச்சு நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு வியாதி அதிகம் வரும், பிரச்சனையாகும் அப்படின்லாம் பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கணும். தன லாபம் பார்க்க கர்ணம் போடும் ஆண்டுன்னு ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா, 6ஆம் இடத்துல சும்மா கிடைக்காது தன லாபம். போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள், பகை, விரோதம் இதெல்லாம் சந்திச்சு தான் வரும். அப்போ மற்றவன் வைத்தறிச்சலோட பகையோட அந்த பணத்தை கொடுக்குறப்ப அது வந்து சிக்கலாகும். ஈஸியாக பணத்தை வாங்க முடியாது. பகை போட்டியோடு தான் பண்ணணும்னு இருக்கேன் பாருங்க. ஸோ அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. 2, 11 கூடையும் உச்சமாகிறது நல்லது. 6ஆம் இடத்துல போய் இல்லை மறைஞ்சிடுறார், மறைஞ்சில உச்சமாகிறார். அதனால தான் சிக்கல். குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் பிரச்சனை வேண்டாம். குடும்பம் சொல்றத டக்குன்னு கேட்டுக்கணும். லைஃப் பார்ட்னர் சொல்றது லைஃப் பார்ட்னர்கிட்ட சரண்டர் ஆயிடணும். அவங்க செய்கிறது கரெக்டாக இருக்கும். நீங்கள் தான் குழப்புவீங்க, உங்கள் அறியாமை வெளிப்படுத்திடுவீங்க. ஏன்னா சனி பகவானும் சரியில்லை. உங்களுக்கு 2ஆம் இடத்துல பாதச்சனியாக இருக்கார். ஏழரையின் பிடியில் இருக்கீங்க. இது ஓரளவு ரெண்டாவது சுற்றாக, ரெண்டாவது ஏழரையாக இருந்துச்சுன்னா, ஏழரை அந்த சுற்று வந்து இரண்டாவது சுற்றாக இருந்தால் ஓரளவு நல்லது பண்ணும். இல்லாட்டி கண்டங்களுக்கு பிரச்சனைகளை மூன்றாவது சுற்றாக இருந்தால் ரொம்ப டேஞ்சர். ஆயிலுக்கே பங்கம் வர்ற மாதிரிலாம் பண்ணிடும். கூட இருக்கிறவங்களே காலி பண்ணிடுற மாதிரி இது வருது பலன். ஜாக்கிரதை. இது நீங்களா எதுவும் ஏன்னா நியூ இயரில் இப்படி பேசுகிறாருன்னு நினைக்க வேண்டாம். ஜாக்கிரதை. அந்த அந்த கும்ப லக்னம் அண்டு கும்பராசி ஆளுங்க ஜாக்கிரதையாக இருக்கும். கூட இருக்கிறவங்களே, நெருங்கியவர்களே உங்களுக்கு தீங்கு பண்ணிடுறது, கண்டம் வர்ற மாதிரி பண்ணிடுறது, இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபஸ்ட்டு சுற்றாக இருந்தால் பேரை கெடுத்துக்கிட்டு சிக்கல் பண்ணிக்கிட்டு சோம்பேறித்தனத்தில் கெட்ட செயல்கள் புரிஞ்சு மாட்டிக்கிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். சனி பகவான் அந்த அளவுக்கு சரியில்லை. அவரும் கிட்டத்தட்ட 7வது மாதம் வரைக்கும் அப்படி பிரச்சனை பண்ணுவார். அப்புறம் வக்ரம் பெறப்ப எதெல்லாம் டேஞ்சர்னு நினைக்கிறீங்களோ அது நல்லா இருக்கும், எதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அது மாறா இருக்கும், அப்படியே உல்டாவாக இருக்கும். அதனால கொஞ்சம் 7வது மாதம் முடிகிற வரைக்குமே கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் ஓரளவு நன்மைகள் 50-50 நடக்கும். அதனால தான் 50% கொடுத்துருக்கேன். அண்டு ராகு கேதுவும் சரியில்லை, சர்ப்ப தோஷத்தை கொடுக்குறார். லக்னத்திலேயே ராகு 7ல் கேது இருக்கிறது. வரவங்கள்ட்ட வரக்கூடிய பார்ட்னர் முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், சிக்கல் வரும். அண்ட் இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது 6ஆம் இடத்ததிபதியான சந்திரனும் உச்சமாக இருக்கிறார். ஆக போட்டி பிரச்சனைகள் இதுதான்.
உடலும் கெடும், காரியம் கெடுறதுக்கும் வாய்ப்புகள், எதுவும் ஈஸியாக நடக்காது. உடம்பும் சரியில்லை, என்ன போ உடம்பே நல்லா இல்லை, மனசே சரியில்லை, இப்படியே பாட்டு புலம்புற மாதிரி. ஏன்னா சந்திரன் வந்து மனசுக்காரனும் கூட, உடலும் சரியில்லை மனசும் சரியில்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு ரொம்ப சிக்கலாகிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மேஜர் கோள்கள்லாம் கெட்டிருக்கு. பட் மற்ற 4 கோள்கள் யோகத்தை கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியாதிபதி, அஸ் வெல் அஸ் 7ஆம் இடத்ததிபதி, 3 10 குடையவன், இவெல்லாம் அப்படியே 11ஆம் இடத்துல இருந்து சூப்பராக லாபத்தை தருவான். ஆனால் அதெல்லாம் டெம்பரவரி. இது மேஜர் கோள்களில் ஒரு சில மாதங்கள் இருக்கும், அடுத்த ஒரு சில மாதங்கள் விரயமாகும், வந்ததை கெடுத்துக்கிற மாதிரி. அதனால தான் 50-50ன்ட்டு 50% தான் நன்மைகள், தேர்ட் ரேங்க்னு கொடுத்துருக்கேன். ஆனால் லாபம் கிடைக்கிறதுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் உதவி செய்வாங்க. புத்தாண்டு பிறக்கும் பொழுது அந்த 11ஆம் பாவம் நல்லா வலுக்குது. 11ல சூரியன் இருக்கிறப்ப 1008 பிரச்சனை இருந்தாலும் அதிகார பதவி கிடைக்கிறது, நிரந்தர வருமானம் கிடைக்கிற மாதிரி பண்றது, இதெல்லாம் இந்த சூரியன் பண்ணுவார். அது நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். நல்ல திசாபுத்தியா இருந்தால் அதெல்லாம் கிடைச்சிரும். இந்த கோச்சார ரீதியா இந்த பிரச்சனையும் 50-50ன்னு மதில் மேல் பூனை மாதிரி கஷ்டப்படுறதையும் அவர் கொடுப்போம், நடந்துட்டு இருக்கும். ஜாக்கிரதை, உடலை பார்த்துக்கங்க. 6ஆம் இடம் வழுக்குது இல்லையா? சின்னதாக ஒரு மாதிரி இருக்கு, என்னமோ போல இருக்கு, சின்னதாக என்னமோ உடம்புல தெரியுது, இல்லை உடம்பு அது மாதிரி சுகவீனம் இருக்கு அப்படின்னா கையோட காட்டிக்கணும். காசு பணத்தை பார்க்கக்கூடாது, செலவை பார்க்கக்கூடாது, முடிஞ்சிக்கணும். அது போய் என்னென்ன டெஸ்ட் உண்டோ எடுத்து ஓகே பண்ணிக்கணும். அது மாதிரி காரியம் நல்லபடியாக முடியணும். அதுக்கு பகை விரோதம் நம்மளால் வரக்கூடாது. மற்றவன் பண்ணால் கூட பொறுத்து போய் பொறுமை பெருமையாக தான் கொடுக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார்ம்பாங்க. நல்லபடியாக முடிச்சிருவீங்க. பொறுமையாக இருந்தால் அப்படியே வேலையை முடிச்சுக்கலாம். இல்லாட்டி மனசில் ஒரு பீதி, குழப்பம், என்ன நடக்குமோன்னு ஒரு சிக்கல். உங்களுக்கே சில டைம் கெட்ட திசாபுத்தி நடந்துட்டு இருக்குன்னாக்கா மற்றவங்க வழியாக உங்களுக்கு கண்டங்கள், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள்லாம் வரும்னு நீங்களே அதை மாதிரி பண்ணிக்கிற இதெல்லாம் சான்சஸ். அதை பண்ணக்கூடாது. அப்படி இருக்கா கடவுள்கிட்ட சரண்டர் நம்ம கையில் இல்லைங்க. நாம் நம்மளா நினச்சி பிறப்பு பிறந்தோம், இந்த அப்பா அம்மாட்ட இந்த நேரத்தில் இப்படி பிறக்கணும்னு இல்லை. அது மாதிரி போகிறதும் தெரியாது. பிறந்தவங்க எல்லாரும் சாவதர், இறப்பு பிறப்பு இருந்துச்சுன்னா இறப்புன்னு உண்டு. பிறந்தவங்க எல்லாம் ஒரு நாள் சாவதான் வேணும். இப்போ நிதானமாக சந்தோஷமாக நீங்களும் ஒரு சமநிலையில் இருந்துட்டு மற்றவங்களுக்கும் முடிஞ்சால் உதவி செஞ்சுக்கிட்டு, இல்லை நம்மளால் தொந்தரவு சிக்கல் வராதபடி இருந்துட்டீங்கன்னாலே சுகமாக அந்த வாழ்வு இருக்கும். அமைதியாக முன்னமே தெரியும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா முன்னமே தெரியும், போதும்.
இந்த லைஃப் முடிஞ்சிச்சு, இந்த ஜென்மம் முடிஞ்சிச்சுன்னு. எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க. உங்களுடைய நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்தி கொள்வீர்கள். சாப்பிட்றதுல கவனம் வச்சுக்குவீங்க. ப்ராப்பராக நல்லபடியாக நடை உடையோடு இருந்துட்டு போகலாம். இல்லாட்டி திடீர் திடீர்னு சிக்கலானுச்சுன்னா அது உங்களுக்கு மட்டும் ஒரு பயத்தோட சாவறதுன்னு இல்லை, கூட இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை. என்ன சார் சாவை பற்றி பேசிட்டு இருக்கீங்க புத்தாண்டு பலன்களில்? சாவு நல்லதுங்க, அடுத்த ஒரு நல்ல பிறவி வரும். எதையும் நம்ம தான் நினச்சிக்கிறோம் நெகட்டிவாக. பிரச்சனையில இருந்தெல்லாம் விடுபடலாம். ஒரு இது முறிஞ்சு ஒரு புதிய இது தொடக்கம். ஒரு இப்போ 2026 வர்றப்ப அது புத்தாண்டு பிறக்கும் பொழுது 2025 மரணமாகுது. மரணமாகிறது நல்லது தானே, ஒரு புதுசு பிறக்குது இல்லை. அதை போல் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை நீங்கள் வரவழைச்சிக்கிட்டீங்கன்னா உடலும் கெடாது, காரியத்தையும் கெடுத்துக்காதபடி பண்ணிக்க முடியும். பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம் வந்ததை அப்படியே தக்க வச்சுக்கிறது, விரயமாகாதபடி. ஏன்னா இதெல்லாம் டெம்பரரி கோள்கள், சின்ன கோள்கள், ஒரு சில மாதங்கள், ஒரு மாதம், 1.5 மாதம், 2 மாதம், 4 மாதம் மேக்சிமம். இதை மாதிரி நன்மை செய்யக்கூடிய கோள்கள் லாபத்தில் இருக்கிறப்ப அப்போ லாபம் கொடுக்கும், அப்புறம் காலி பண்ணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா வந்த லாபத்தை தக்க வச்சுக்குவீங்க, அளவோட செலவு பண்ணுவீங்க, அவசியமானதுக்கு செலவு பண்ணுவீங்க, நல்லதுக்கு செலவு பண்ணுவீங்க. இல்லாட்டி தேவையற்ற செலவுகள், அதனால் தொந்தரவுகள் வர்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா இந்த ஆண்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. ஏழரையில் இருக்கீங்க, ஜாக்கிரதை, நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. முக்கிய காரியங்கள் பார்க்குறப்ப இந்த உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க. சின்னதாக உடம்புல பிரச்சனைனாலும் டாக்டர்கிட்ட போயிடணுன்ட்டேன். சீரியஸ் ஆக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஐசியூவில் அட்மிட் ஆகிற மாதிரி, ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வச்சுக்க வேண்டாம். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.